ஏண்டா ஊர்ல எம்புட்டு பெரிய பெரிய மனுஷங்க தான் இருக்காங்க, அவைகளெல்லாம் கூப்பிட்டு மார்க் சொல்ல வரத விட்டுப்புட்டு இவன் ஒரு வீணா பண்ணுவேன் அவனை கூப்பிட்டு மார்க் போட சொல்றீங்க, என்னடா நீங்களா?
மகளே, என்னையவா அசிங்கப்படுத்துற? இன்னைக்கு பாரு உன் கோலத்தை இப்படி அசிங்கப்படுத்துறேன்னு.
ஏக்கா, அப்படியெல்லாம் பேசக்கூடாதுக்கா. மார்க் போடுறவரு இப்ப வந்து அவர் உங்களுக்கு புருஷன் கிடையாது. ஏய், என்னடா சொல்ற? ஏக்கா, அவர் இப்போ இந்த இதுக்கு மார்க் போடுற தலைவருக்கா, இப்படியெல்லாம் பேசக்கூடாதுக்கா.
ஏடா அந்த மைக்கு குடுறா. வாய் இருக்கின்றதுக்காக என்ன வேணாலும் பேச கொண்டு இருக்கின்ற பஞ்சு முட்டாய் சேலக்காரியே, உனக்காக தான் இந்த பதிவு. இப்ப நான் உன் புருஷன் கிடையாது, இப்போ இந்த இடத்துக்கே நான் தான் தலைவர்.
ஆத்தி, என்னடா அந்த அண்ணே மைக்கு கிடைச்சுன்றதுக்காக அந்த அக்கா கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறது?
அதுக்கு தாண்டா சொன்னேன், அவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருந்தாலே பூகம்பம் ஆயிரும். இப்ப வேற எலியும் பூனையுமா இருக்கவங்கள மார்க் போட சொல்லியிருக்க. இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னே தெரியலடா.
விட்றா மச்சி, எப்படியா இருந்தாலும் பொங்கலுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கும். இந்த வருஷம் இவங்க விடு, என்ஜாய் பண்ணிடுவோம். வாடி வா, மைக் இருக்குன்றதுக்காகவா நீ திமிரா பேசிக்கிட்டு இருக்க? வீட்டுக்கு வந்து பேசுறதுக்கு நாக்கு இல்லாம ஆக்குறேன். நடுவரே, எம்பிட்டு நேரம் முறைச்சுக்கிட்டே இருப்பீங்க? வாங்க நம்ம போய் பணியை செய்வோம்.
ம் வாங்கடா, வாங்க போவோம். முதல்ல எந்த பக்கத்துல இருந்து ஆரம்பிக்கலாம்?
இங்க இருங்க, முதல்ல என் கோலத்தை பாருங்க. அங்க உள்ள கோலம் எல்லாம் என்ன பார்த்து காப்பி அடிச்சவங்க. ஆமா, அந்த கோலத்தை வந்து காப்பி அடிக்கிறாங்க. சரி தலைவரே, அப்ப அந்த பக்கத்துல இருந்து ஆரம்பிச்சிருவோம், வாங்க. எப்படிங்க நான் போட்ட மாடு அழகா இருக்கா?
டேய், நீங்க பாட்டுக்கு நடுவர் பதவி கொடுத்தீங்கன்னு சொல்லி வந்தா இதுல மாடே இல்ல. இதுல நான் எங்கடா போய் மாடை கண்டுபிடிக்கிறது?
அண்ணே, அதெல்லாம் கேட்க கூடாதுனே, சும்மா அடிச்சு விடுங்க.
ஐயோ, இது மாடு மாதிரியும் தெரியல, மனுஷன் மாதிரியும் தெரியல. மாடுக்கு மடி எங்கிட்ட இருக்குது? இது எங்கிட்ட போய் சொல்றதுன்னே தெரியலையே.
என்னங்க மாடு அழகா இருக்கா?
இந்த ஊர்லயே மாடு உங்களை மாதிரி வரைய முடியாதுங்க.
நானும் அப்பயே படம் வரையறதுல மொத பரிசு வாங்கின ஆளாச்சே.
இது மட்டும் மாடு பாத்துச்சு என்ன ஆளுங்கள சாமின்னு தலை விரிச்சு ஓடிரும்.
என்னண்ணே எம்பிட்டு மார்க் கொடுக்குறீங்க அதுக்கு?
இன்னும் ஒரு நிமிஷம் இங்க நின்றனாலும் நான் வாந்தி எடுத்துருவேன்டா. தயவு செஞ்சு வேற குளத்துக்கு போயிடலாம்டா.
அப்படியா சொல்றீங்க? சரி வாங்க, இந்த கோலத்தை பாப்போம். இந்த ஜட்ஜி, எனக்கு தானே மொத பரிசு? ஏக்கா, எல்லாத்தையும் பார்த்துட்டு தானே பரிசு கொடுக்க முடியும், பொறுமையா இருங்க.
அடுத்து எந்த குளத்தடா பார்க்கணும்?
கவிதம்மா போட்ட ருக்கக்கா கோலம் தான்.
இது ருக்கக்கா போட்ட கோலமா? ஆத்தி, இது மாடா இல்ல எறும்பா? ஒண்ணுமே புரியலையே. ஏக்கா, இது மாடாக்கா?
ஆமாப்பா, மாடுதான்.
இந்த பக்கத்துல ரெண்டு நீட்டிக்கிட்டு இருக்க குச்சி மாதிரி அது.
அதுவா, அது கரும்பு. மாட்டுக்கு பசி வந்துச்சுன்னா ரெண்டும் சாப்பிட்டுக்கிறதுக்கு.
ஆத்தி, இப்பயே எனக்கு தலை சுத்துதே.
என்னப்பா மாட்டை பத்தி எதுவும் சொல்லாம போற?
ஐயோ, எனக்கு தலையெல்லாம் சுத்துதுக்கா. அப்புறமேட்டுக்கு சொல்றேங்க.
அண்ணே, இதுக்கே சாக்கானே எப்படி? இப்ப உங்க மனைவி போட்ட கோலத்தை வந்து பாருங்க.
இது கோலமா?
இது கோலம் இல்ல மாடு.
ஜட்ஜா பார்த்து நீ மாடுன்றியா?
மாட்டை பார்த்து மாடுன்னு சொன்னேன்.
நக்கலும் உனக்கு அதிகமா போச்சு. இப்ப நான் உன் புருஷன் கிடையாது, அதை ஞாபகம் வச்சுக்க.
எல்லாத்தையும் நான் ஞாபகம் வச்சுக்கிட்டு தாண்டி இருக்கேன், நீ சொல்லிட்டு போ.
அடுத்த தடவை அந்த திமிரு பிடிச்சதுங்களா அந்த மாதிரி போட்டியில கலந்துக்க வச்சுக்காதீங்க. ஏன்னா இதுங்க முகத்துல எல்லாம் பார்க்கவே எனக்கு பத்திக்கிட்டு வருது. இதுல இதுங்க போட்ட கோலத்துக்கு வேற மதிப்பெண் கொடுக்கணும். இதெல்லாம் நினைச்சாலே எனக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு.
சரிண்ணே, கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
மாடை வரைய சொன்னா பூனையை வரைஞ்சு வைக்கிறாங்க. இதுவும் கலர் கலர் பூனை போல இருக்கு. சை, அடுத்த கோலத்துக்கு போக வாங்கடா.
என்ன முதா தம்பி இப்படி சொல்லிட்டு போகுது? ஏக்கா அவன் இப்ப இப்படித்தான் சொல்லுவான். வீட்டுக்கு போய் இருக்குதுக்கா, பொறுமையா இருங்க. ஏனே இந்த கோலம் எப்படின்னு இருக்கு?
எப்பா இன்ன வரைக்கும் பார்த்ததுலயே இதாயா மாடு மாதிரி இருக்கு. பரவாயில்ல, நல்லா இருக்கு. ஓஹோ, இந்த பொண்ணா? கதிரே, கோலம் அருமையா இருக்கியா?
ஏனே ஏனே கம்முனு வானே. என்ன முதா கோலம் நல்லா இருக்குன்னு அந்த பொண்ணுகிட்ட சொல்லாம கதிரை சொல்லிட்டு போறது? அவன் ஒரு லூசுக்கா, அவன் பேசுறது நீங்க எதுவும் காதுல எடுத்துக்காதீங்க. நம் வருத்தப்படாத வாலிபர் சங்க குழுவினர் நடத்தும் பொங்கல் போட்டியில் இரண்டாவது போட்டியாக சாப்பிடும் போட்டி.
எப்பா சாப்பிடுறதுன்னா பிரியாணி இருக்குதானே?
ஆமாங்கண்ணே, நீங்க கொடுத்த ஐம்பது ரூபாய்க்கு பிரியாணியில இருந்து லாலிபப்ல இருந்து எல்லாம் கொண்டு வரான். அமைதியா இருங்க, சொல்லிவிட்டேன்.
கோவப்படாதடா. இப்ப எதுக்குடா எல்லாரும் முன்னாடி ஐம்பது ரூபா தான் கொடுத்தேன்னு சொல்ற?
சரிடாப்பா, அப்ப என்ன முழு கோழிய பொரிச்சிவச்சிருக்கீங்களா? ஆ, ஆமைக்குஞ்ச அவுச்சிவச்சிருக்கோம். கம்முனு இருங்கக்கா. அப்ப என்னடாப்பா வச்சிருக்கீங்க? நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கும் அந்த உணவுப் பொருள் சற்று நேரத்தில் வந்து சேரும். அதற்கு முன்னாடி இதுல யார் யாரெல்லாம் போட்டியில கலந்துக்கிறீங்களோ அவங்க மட்டும் உங்க கையை தூக்குங்க. ஏண்டாப்பா நிறைய சாப்பிடுறவங்களுக்கு பரிசா இல்ல எப்படி? ஏக்கா, பரிசுதான்க்கா. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் யாரு எம்புட்டு சாப்பிட்டாலும் பரிசு இருக்கு. எப்பா அப்ப ஏன் பேருப்பா?
என் வீட்டுல என் பொண்டாட்டி சாப்பிட்டு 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 நாக்கு செத்து போச்சியா. என் பேரையும் எழுதிக்கங்கய்யா.
இந்த பக்கம் டேய், நீங்க சாப்பாடு நோனையுமே பயமா இருக்குடா. ஏதாவது பார்த்து கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் நாங்க பேரை கொடுத்துக்கிறோம். ஓ, அப்படி வரீங்க. ஆ, ஆ. அனைவரும் ஆவலுடன் காத்துக் கொண்டிருந்த அந்த உணவுப் பொருள் வந்துவிட்டது. எல்லாரும் வந்து சாப்பிடலாம். ஒவ்வொருத்தராக வரவும். அட பாவிகளா, ஏதோ பிரியாணி கிரியாணி போடுவாங்க, இப்படி பச்சை மிளகாய் வாங்கி வச்சிருக்கானுங்களே.
என்னடா பச்சை மிளகாய் வாங்கி வச்சிருக்கீங்க?
நம்ம ஊர்ல உள்ள எல்லாரும் வள்ளல் மாதிரி கொடுத்த காசுக்கு இதை தான் எங்களால வாங்க முடிஞ்சது. வேணுங்கிறவங்க வந்து சாப்பிட்டு பைசா வாங்குங்க, இல்லையா போங்க. போன தடவை நம்ம தலைவராக இருந்த நம்மளுடைய அண்ணன் கருமை நிற கண்ணன் சொட்டைகளின் அரசன் எங்கள் தண்ணி வண்டி ஆறுமுகம் அண்ணா இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைக்குமாறு தாழ்ந்த பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
பாத்தியாயா, போன தடவை என்னை எம்பிட்டு அசிங்கப்படுத்தின, இப்ப வார வீட்டு உனக்கே ஆயி போச்சா? போடி போ, நல்லா தின்னு. ஏன் சோறு குழம்பியா நீ குறை சொல்ற? அதை தின்னு புடிங்கிரும்.
வருக வருக வருக.
டேய் அப்பா, ஏன்டா இப்படி?
வாங்கண்ணா வாங்க. நம்ம அன்பு அண்ணன் தண்ணி வண்டி ஆறுமுகம் அண்ணா இப்ப சாப்பிட போறாரு. பாத்துக்கங்க பாத்துக்கங்க பாத்துக்கங்க.
யோ சாப்பிடியா? டிப்பன் பாக்ஸ் வந்தாகணும், இல்லன்னு வச்சுக்க தூக்கி போட்டு பந்தாடி போடுவேன்.
ஏன்டி இதை சாப்பிட்டா புடிங்கிட்டு போயிருண்டி.
புடுங்கினாலும் பரவாயில்ல, கக்கூச கழுவி வைக்கிறேன், சீக்கிரம் சாப்பிடு.
ஐயோ ஐயோ முடியல, நாக்களை எரியுது.
சாப்பிடியா சாப்பிடு.
அண்ணே, உங்களால முடியும், சாப்பிடுங்க.
ஏ ஆள விடுங்கடா.
நில்லுடி மாப்பிளே, சாப்பிடு, நல்லா சாப்பிடு. இறக்கு இறக்கு இறக்கு, உள்ள இறக்கு.
ஐயோ விடுறி, ஐயோ காப்பாத்துக்கடா டேய்.
நிகழ்ச்சியின் அடுத்த போட்டியாக கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் எப்படி வாழ்க்கையை ஓட்டுறாங்கன்னு பார்க்கறதுக்காக கணவன் அனைவரும் மனைவியை தூக்கிக்கிட்டு நிக்கணும். இந்த போட்டியில வின் பண்றவங்களுக்கு பெரிய அண்டா பரிசாக கொடுக்கப்படும்.
அண்டா பரிசா குடுக்கறாங்களா?
ஏம்பா பொண்டாட்டியை தூக்குறதுக்கு பதிலா ஒரு பாறைங்களை தூக்க கூட சொன்னா தூக்குவோம். இப்படி என்னடா போட்டி வைக்கிறீங்க? நல்ல நாள் பெரிய நாள் வீட்டை பூட்டி போட்டு அங்க கோயில்ல போய் உட்காந்துக்கிட்டாங்க. வீட்டுல ஒருத்தராவது இருக்காங்களா? மனுஷனுக்கு ஒரு சோறு போட்டு கொடுக்க கூட ஆள் இல்ல. போதாத வரைக்கும் பிள்ளைங்களையும் கூட்டிக்கிட்டு போயிட்டா. இவ ஆடுறதும் இல்லாம அந்த பிள்ளைங்களையும் கூட்டிட்டு போய் அங்க வச்சுக்கிட்டு என்னத்தான் சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியலப்பா. சலுப்பா கிடக்குது வீட்டுல. சரி, நம்மளும் போயிட்டு ஒரு எட்டு என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு பாத்துட்டு வருவோம்.
அப்படியும் ஒரு அண்டாவை வாங்கிட வேண்டித்தான்.
என்னையவா தூக்கி போட்டு தூக்கி போட்டு அடிச்ச, இன்னைக்கு உன்னை தூக்க வேண்டியதே நான் தான். எப்படி உன்னை தூக்கி போடுறேன்னு மட்டும் பாரு. பத்து நாளைக்கு நீ எந்திரிக்க கூடாது.
பத்திரகாளி, என்ன அங்கே நின்னுட்டு இருக்கீங்க? வாங்க ரெண்டு பேரும். என்னங்க வாங்குங்க, போயிட்டு வரலாம்.
வீட்டுல சலுப்பா கிடக்குன்னு இங்க வந்தேன். இங்க வந்து வித்த காட்ட சொல்றியா? அதுவும் எல்லாரும் முன்னாடியும்.
என்னங்க இதெல்லாம் வருஷத்துல ஒருக்க தானேங்க, வாங்குங்க.
யாரு நீ இருக்கிற சைஸுக்கு உன்னையெல்லாம் தூக்கி என் கையளக்க சொல்றியா?
ஏங்க வாங்க, விளையாட்டு தானே.
இந்த மாதிரி விளையாட்டுல வீணா போனவன் தான் விளையாடுவான். நீங்க விளையாடுங்க, என்ன கூப்பிடாதீங்க. இங்க வந்தது பெரிய தப்பா போச்சு.
சரிக்கா, நான் நிக்கிறேன், நீங்க எல்லாம் விளையாடுங்க. சரி, நீ நில்லு, நாங்க வந்துடுறோம். ம் சரிக்கா.
நம்ம ஊரு எவ்வளவு பேரு, ஆனா யாரும் போட்டினே வர மாட்டீங்க. ஆனா எனக்கு பரிசு வரல, உனக்கு பரிசு வரலன்னு மட்டும் வந்து சொல்லுவீங்க. சரி, இவ்வளவுதான் வந்திருக்கீங்க. இந்த தம்பதியினருக்கான போட்டி இப்பொழுது ஆரம்பம். Ready, one, two, three, start.
யோ, என்னையா பாத்துக்கிட்டு இருக்க? தூக்கியா? அண்டா வாங்கணும்.
ஏய், நம்ம கிட்ட காசு இல்ல, நான் கூட வாங்கி தாரேன்.
வெறும் ஐம்பது ரூபா கட்டினதுக்கு எல்லா போட்டியிலும் கலந்துக்கிட்டா தான் நிறைய பரிசை வாங்கி குவிக்க முடியும். தூக்குறியா இல்லையாப்ப?
சோச்சை.
தூக்கு.
கண்கொள்ளாத காட்சியா இருக்கே.
ஏய், கையை வலிக்குதுடி அம்மா.
இங்கேரியா, கையை வலிக்குது காலை வலிக்குதுன்னு இருந்தேன்னு வச்சுக்க, அதெல்லாம் அப்புறம் தைலம் போட்டு பாத்துக்கலாம். ஒழுங்கா தூக்கிடு சொல்லிவிட்டேன்.
நீ எருமக்கடா மாதிரி இருக்க, உன்னை தூக்கி என் கையை கால் போறதுக்கா? அவ்வளவுதான், நான் விட போறேன்.
இங்கேரியா, ஒழுங்கா தூக்கிடு, இல்லைன்னு வச்சுக்க.
ஏ போடி, கையை வலிக்குது.
அடடே, சங்கரண்ணே, ஜானகி அக்கா விட்டுட்டாங்க, நீங்க அவுட், போங்க.
சரி, அண்டா வாங்க முடியாம போச்சே.
ஐயோ, இவளை தூக்கி குறுக்கெலும்பு முறிஞ்ச மாதிரி இருக்கே. இதுக்கு ஆஸ்பத்திரி செலவு பண்ணணும்னா ரெண்டு லட்சம் ஆகுமே.
யோ, இன்னும் கொஞ்ச நேரம் தாயா, அப்படியே தூக்கிக்கிட்டு மட்டும் இருந்தேன்னு வச்சுக்க, நமக்கு அந்த அண்டாவை வாங்கிடலாயா.
நான் ஒண்ணுத்துக்கு இல்லாதவன், வீணா போனவன், தண்டச்சோறு தண்டத்துக்கு இருக்கேன்னு என்னை எம்பிட்டெல்லாம் பேசியிருப்ப. அதுக்கெல்லாம் சேர்த்து இன்னைக்கு வைக்கிறேன் உனக்கு.
ஏங்க போதுங்க, இறக்கி விடுங்க, உங்களுக்கு கை வலிக்கும்.
எனக்காக நீங்க எவ்வளவோ செஞ்சிருக்கீங்க, உங்களுக்காக இது கூட செய்ய மாட்டேனா? எனக்கு எந்த வழியும் இல்ல.
என்னங்க விடுங்க, போதும்.
ம்ஹும்.
என்னப்பா இது, நேரம் நெருங்கிட்டே இருக்கு, அடுத்த போட்டியை வேற ஆரம்பிக்கணும். யாராவது ஒருத்தர் முடிவுக்கு வாங்க.
யோ, எம்புட்டு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, என்னை எப்படியாவது தூக்கிடு, எப்படியாவது அண்டாவை வாங்கிருவோம்.
அண்டாவா? உன்னால ஒரு குண்டா கூட வாங்க முடியாது. எம்மாடி, என்னால தூக்க முடியலமா, தூக்க முடியல.
யோ யோ, கீழே கீழே போட்டுறாதயா. யோ, கொஞ்ச நேரம் தான், கொஞ்ச நேரம் தான்.
ஐயையோ, எரிமலையே சாஞ்சிருச்சே.
என்னம்மா கீழே விழுந்துட்ட?
யோ, நானே கீழே விழுந்தேன், நீ தான் கீழே போட்ட. பக்கி பயப்புல, உன்னால முடியலன்னா இறக்கி விட்டுற வேண்டியதானே. குறுக்கெலும்பே முறிஞ்சு போச்சியா.
அப்படிலாம் நடக்கணும் தானே கீழே விட்டது.
யோ, என்னையா சொன்னேன்?
உன்னை கைத்தாங்களா தூக்கிட்டு போய் வீட்டுல விடுறேமா? வா தங்கம் வா.
உன்னை நம்பி வரதுக்கு வேற யாரையாவது போய் பாரியா, நானே போய்க்கிறேன். அம்மா அம்மா அம்மா.
எங்கள் கருமை நிற கண்ணன், எங்கள் அண்ணன் தண்ணி வண்டி ஆறுமுகத்தின் ஆசை நிறைவேறியதால் ஒரு ஓ போடுவோம் எல்லாரும். இறுதியாக நம் கணவன் மனைவிக்காக வைத்திருந்த போட்டியில் அறுபது வயது மிக்க, அ, அண்ணே உங்க பேரு, அக்கா உங்க பேரு?
அழகு சுந்தரம் பங்கஜம்.
அழகு சுந்தரம் ஐயா அவர்களும் பங்கஜம் அக்கா அவர்களும் இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருக்காங்க. இவங்களுக்கு தான் அந்த அண்டா.
நிரஞ்சா, நீ கொஞ்ச நேரம் நில்லு, நான் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன்.
நானும் வரவா? நீ மட்டும் எப்படி தனியா போவ?
ஏண்டா, இங்கதான் இருக்கு வீடு, டக்குனு போயிட்டு வந்துருவேன். நீ நில்லு.
ம் சரிக்கா, சீக்கிரம் போயிட்டு வா. அப்பா வேற வீட்டுக்கு வந்துட்டாரா என்னன்னு வேற தெரியல.
ஆ சரிடா, சீக்கிரம் வந்துடுறேன்.
சீக்கிரம் வந்திருக்கா.
ஏனே சீக்கிரம் வாங்கனே.
வரேன்டா வரேன்டா, இருடா போவோம்.
ஐயோ, நிறைய பொம்மை இருக்கு, இதுல எதை வாங்க எதை விடனே தெரியலையே.
என்ன வாங்குறதுல?
அண்ணே எல்லாமே அழகா இருக்குனே, எல்லாத்தையும் வாங்கிடலாம் போல இருக்குனே.
அப்படியே அப்போ ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் காசு ஏற்பாடு பண்ணிடுவோம், உடனே வாங்கிடுவோம்.
ரெண்டு லட்சமா?
அப்புறம் என்ன உனக்கு சும்மாவா கொடுப்பாங்க?
ஏனே ஒரு ரெண்டு லட்சம் ரூபா வந்தா மொத்தத்தையும் வாங்கி கொடுத்துருங்கண்ணே.
இருந்தா நான் எதுக்குடா வேலைக்கு போறேன்? வீட்டுல இருந்துட்டு சொந்த தொழில் செய்வேன்டா. உனக்கு ஏதாவது பிடிச்சது நூறு ரூபாய்க்குள்ள ஏதாவது வாங்கு, நான் வாங்கி தரேன்.
ம் சரிண்ணே. நூறு ரூபாய்க்கு அண்ணன் வாங்கி தரேன்ருச்சு. என்னத்தை வாங்குறது? நல்ல பெருசா பார்த்து வாங்குவோம்.
ஏன் நூறு ரூபாய்க்குள்ள வாங்குடா, அதுக்கு மேல என்கிட்ட பத்து ரூபா கூட இல்ல. உன்னை கடையில கொடுத்துட்டு தான் நான் அந்த பொருளை வாங்கிட்டு போற மாதிரி இருக்கும்.
சரிண்ணே சரிண்ணே.
மகா தனியா போறான், ஆனா நம்மள பார்த்துட்டா பார்க்காத மாதிரி போறாளா? டேய் ஒரு நிமிஷம் பொருள் வாங்கிட்டு நான் அந்த வந்துடுறேன்.
ஏனே நீ பாட்டுக்கு போனீங்கன்னா அப்ப யார் காசு கொடுக்கறது?
டேய் நான் வந்துருவேன்டா, எடுத்துட்டே இரு வந்துடுறேன்.
ஏனே என்னனே?
டேய் எடுத்துடுடா, உடனே வந்துடுறேன்டா.
அண்ணே பாத்துக்கிட்டே இருப்பேன், நீ வந்துருனே, இல்லனா அவ்வளவுதானே.
சரிடா. மகா.
நீங்களா? நீங்க எங்க இங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்ல மகா, நீ போனியா? அதான்
ஐயோ, எங்க வீட்ல யாராவது பார்த்தா பிரச்சனையா போயிடும்.
இங்க யாருமே இல்ல, அதனாலதான் உன்கிட்ட பேசலான்னு வந்தேன்.
ஷோ, அப்ப இங்க வாங்க, இந்த சைடுல வாங்க.
என்ன மகா பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி போறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு தெரியுமா?
நான் என்ன வேணும்னு அப்படி பண்றேன்? என் குடும்ப சூழ்நிலையை புரிஞ்சுக்கோங்க. எங்க அம்மா வேற ரொம்ப வருத்தப்படுறாங்க.
இங்க பாரு மகா, என்னால உன் வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நீ உண்மையா என் மேல அன்பா இருக்கியா இல்லையான்னு மட்டும் சொல்லு மகா. நான் உனக்காக எத்தனை வருஷம் வேணாலும் காத்துக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு இப்ப என்ன சொல்றதுனே தெரியலங்க. உங்களையும் பிடிக்கும், அவங்களையும் பிடிக்கும். ரெண்டு பேத்தையும் ஒருத்தருக்காக ஒருத்தர் விட்டு கொடுக்கவும் மனசு இல்ல. எனக்கு என்ன சொல்றதுனே சத்தியமா புரியல. என் நிலைமையை புரிஞ்சுக்கோங்க.
ம், நம்ம மகா எவனோ ஒருத்தங்கிட்ட பேசிட்டு இருக்கான். ம், அப்படின்னா இதுதான் உன்னோட முடிவா?
ஆமாங்க, எனக்கு அவங்களையும் விட மனசு இல்ல, உங்களையும் விட்டு கொடுக்க மனசு இல்ல. புரிஞ்சுக்கோங்க.